இன்றைய பிரார்த்தனை. அன்னை மரியாவிடம் இயேசுவை அடைவதற்கான பாதையை வேண்டி காலை பிரார்த்தனை. கடவுளிடம் ஜெபிக்க உங்களை காண்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். ஆண்டவரே, இந்த நாளை உன் கையில் ஒப்படைக்கின்றோம். எங்களை எல்லா சோதனைகளில் இருந்து, வேதனையில் இருந்து பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பின் தாயே, கன்னி மரியே, நான் இன்று உம்மை நாடி வருகிறேன். உம்முடைய புனித சரணத்தில் என்னை பாதுகாத்து என் பாதைகளில் ஒளியாய் நடந்து செல்ல அருள் புரிவீராக. நீங்கள் உலகின் அன்பான தாயாக என் அனைத்து வலி சிரமங்களை இயேசுவின் பாதத்தில் கொண்டு சென்று உம்முடைய கிருபையால் ஆறுதல் அளிக்கவும். எல்லா பிரச்சனைகளிலும் நான் உங்களை தேடுகிறேன். என்னையும் உங்களின் மாசற்ற இதயத்தில் சேர்த்து கொள்ளவும். என் துன்பங்களை இயேசுவின் திருக்கரங்களில் ஒப்படைத்து எனக்கு உம்மால் ஆறுதல் தரவும். நான் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு பெற உங்கள் மூலம் இயேசுவிடம் அடைய விரும்புகிறேன். என்னை வழி தவறாமல் பாதுகாத்து உங்கள் மகனின் பாதையில் தொடர்ந்து நடக்கச் செய்யுங்கள். உங்களின் அருளால் என் மனம் திடமாக இருக்கட்டும். என் குடும்பத்தாரையும் நண்பர்களையும் உமது அன்பால் ஆசீர்வதிக்கவும். அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி அவர்களுக்கு நன்மை செய்து அருள் புரியவும். எங்களின் ஒவ்வொரு செயலுக்கும் உங்கள் அருள் வழிகாட்டியாக இருக்கட்டும். நாங்கள் சோதனைகளுக்கு ஆளானாலும் உங்கள் பாதுகாப்பு எங்களுடன் என்றும் இருக்கட்டும். என் வாழ்வில் சந்திக்கும் சிரமங்களை கடந்து நல்ல வாழ்வுக்கு என்னை வழி நடத்துங்கள். நாம் அனைவரும் இறைவனின் கிருபையில் வாழ உங்களை நாடுகிறோம். உங்கள் புண்ணிய வழியில் தொடர்ந்து என்னை நடத்தி நன்மை செய்ய அருள் புரியுங்கள். என்றும் உங்கள் குழந்தையாக இருக்க என்னை ஆசீர்வதிக்கவும். பரிசுத்த மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்பின் சுடரான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரலோக மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீதியுள்ள தேவதையான மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வ வல்லமையுள்ள மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உன்னதமான மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்னை பாதுகாக்கும் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மன்னிக்கும் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இரக்கமுள்ள மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சமாதானத்தின் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மீட்பளிக்கும் மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வானத்துக்கும் பூமிக்கும் அன்னையான மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வெற்றியை கொடுக்கின்ற மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நல்ல ஆலோசனையின் மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அற்புதங்களின் மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வல்லமையுள்ள மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வலக்கரத்தால் என்னைத் தாங்கும் மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கழுகு போல என்னைச் சுமக்கும் மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கண்மணி போல் என்னை காக்கும் மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தியாகத்தின் கன்மலையான மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்னை காக்கும் கன்மலையான மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நாமே அமல உட்பவம் என்ற மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நான் ஆண்டவரின் அடிமை என்ற மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எதிரிகளிடமிருந்து என்னை காக்கும் மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ வரப்பிரசாதத்தின் தாயே, இரக்கத்துக்கு மாதாவே, புனித மரியாயே, எங்கள் மாற்றானுடைய சோதனையிலேயும் மரண நேரத்திலேயும் உமது திருக்குமாரனை வேண்டி எங்களை காக்கவும் ஆளவும் கைக்கொண்டு நடத்தவும் வேணுமென்று உமது திருப்பாதம் முக்தி செய்து உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசு கிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.